யார் நீ?
யார் பின்னால் மந்திரி?
நீ எனக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
சீக்கிரமாக சென்று என்னுடைய மந்திரியை அழைத்துக் கொண்டு சீக்கிரமாக.
ஆ ஆ
அப்படி போடுங்க அண்ணே. ஐயோ
ஆடா டேய் மண்டை கோளாறு.
ஏண்டா ஓய் என்ன மயிறு கூப்பிட்டு இருக்காரு?
கூப்பிடுறாருண்ணா, கூப்பிடுறாரு. மகாராஜா என்ன மயிறு கூப்பிட்ட?
ம்,
அது கொன்ன, அது கொன்ன. அதுதான் வலிக்குது சண்டாளா.
அப்படி போடுங்க அண்ணே. டேய் சாட்டிக்கு உன் சூத்துக்கு தானே கரெக்டா இருக்குது.
ஆறாம் மயிறு கூப்பிடுறா.
ஏ கொலாய் மூடுறான் அண்ணா. கேட்டா அடிக்கிறானா? என்ன மயிருக்குன்னு கேட்டா அடிக்க.
கோமாளி
என்ன மயிறு உன்னதானே கேட்டேன்.
கோமாளி இங்க வந்துரு.
ஆமா
எது உன்னதானே கேட்டேன்,
அந்த சர்க்கஸ் சர்க்கஸ் கோமாளி மாதிரி அங்க போ.
உன்னதானே கேட்டேன்.
ஆமாண்ணா,
அப்புறம் போய் அங்க சொன்னா அடிக்காமே இருப்பான்.
சரி கூட்டிட்டு வர சொல்றேன்.
ஆ மந்திரி வரத்துக்கு டைம் இல்லை.
ஆ டைம் இல்லை,
ஆமா
மந்திரி வரத்துக்கு டைம் இல்லை.
என்ன பாக்குறவங்க அவளுக்கு என்னடா முக்கியமான வேலை பண்றது?
தெரியலையே. ஐயோ சாமி, கொட்டு வச்சனம் கொட்டன்னு மேலே போய் தாய் கேட்டு அடிக்கிறாண்ணா.
ஏண்டா இதா ஏன் டைம்னு கேட்டனா?
டைம் இல்லைன்னா அவனை பாக்குறத விட்டுட்டு உனக்கு என்ன வேலை?
ஆ இப்பதான் பக்கமா மந்திரி கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுது.
அவனை பாக்குறத விட்டுட்டு. ஆமா மந்திரி கல்யாணம் ஆறு மாசம் ஆகுது.
எப்படியா மந்திரி பொண்டாட்டி பத்து மாசம் முழுவாம இருக்க வரத்துக்கு டைம் இல்லை.
மகாராஜா கேக்குறேன்னு தப்புன்னு அவன் நக்க சொன்னான்.
ம், அவன் என்ன சொன்னா?
நக்க சொன்னாருங்க. ஏய்
தவறான வார்த்தைகளை என்னிடம் பேசக்கூடாது.
கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
கெட்ட வார்த்தை பேசுன ஒரே அடி.
ஆ அழிஞ்சு போயிருவீங்களா?
ஏய்
இல்ல நான் அழிஞ்சு போயிருவேன்.
கெட்ட வார்த்தை பேசுன அவர் செத்தாலும் செத்து போயிடுவார்.
ஆ சாவ சொல்லு.
சொல்றா.
ஏங்க கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏ ஏ
கோமாளி கல்யாணம் ஆறு மாசம் ஆகுது. கோமாளி பொண்டாட்டி பத்து மாசம் முழுகாம இருக்கிறா.
கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆகுது, பத்து மாசம் எப்படி?
ஆ அதுதாங்க கேட்டேன். ஏண்டா தாய் போட்டோன்னு வச்சுக்கோ.
ஏன்டா
எப்படிண்ணா அது இடிக்குது இல்லைண்ணா?
எங்க?
கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான் ஆகுது. உன் பொண்டாட்டி எப்படி பத்து மாசம் முழுகாம இருப்பா?
ஆமா அப்படி கேட்கணும்ல டீட்டெயிலு.
ஆ சரி
அப்புறம் மயிரே போச்சுட்டு போனீங்கன்னா இப்ப சந்தைக்கு போறோம், ஆடு பிடிச்சா எப்படி பிடிக்கிறோம்?
சரி சொல்லு. ஆ ஆ சென்னையோட பிடிக்கிறோம், சென்னையோட பிடிக்கிறோம்.
மாடு பிடிச்சா, எருமை பிடிச்சா
எருமை எருமை எங்க சென்னையா பிடிக்கிறோம்?
என்னோட தானே பிடிக்கிறோம்.
சரி.
சரியா?
ஆ
ஆடு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மட்டும் எருமை மாடுங்க சென்னையோட கூட்டிட்டு வரோம்.
ஆ ஆமா
இந்த காலத்துல கல்யாணம் பண்ணோம்னா எவ்வளவு செலவாகும்?
மூணு லட்ச ரூபா ஆகுண்ணா.
மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வரோம் ஒரு பிள்ளைய.
ஆமாண்ணா. ஆ புள்ளைய.
அந்த பிள்ளைக்கு செலவு என்னதாண்டாச்சு?
ஆமாண்ணா.
நிக்கிறீனா என்ன ஆகும்?
பொண்டாட்டி சென்னை நிக்கலினா இவனா கொடுப்பான்.
பணம் வேஸ்ட் ஆயிரும்.
ஆமா.
அதனால மோர்பாளையம் சந்தையில மந்திரி பொண்டாட்டி சனியோட கூட்டிட்டு வந்துட்டு போய் சொல்லு.
ஆ மோர்பாளையம். ஆ பொண்டாட்டிய மகாராஜா சொன்னாருங்க.
ஏய் என்னடா எப்படி?
திருத்தமான வார்த்தை சொல்லிட்டாரு. ஆமாங்க, ஒரு சந்தைக்கே போறோம், ஒரு ஆடா இல்ல மாடா பிடிக்கிறோம், சென்னையோட தாங்க பிடிக்கிறோம்.
ஏ ஏ ஆமா,
அந்த மாதிரிங்க மோர்பாளையம் சந்தையில மூணு மாசம் சென்னையோட பிடிச்சிட்டோம்டா நம்ம.
ஆறு மாசமா மூணு மாசமா?
நாலு மாசம்
ஏ ஆறு மாசம்னா அப்புறம் நாலு மாசங்கிற
ஏங்க ஆறு மாதம்.
போடு போடு போடு, டைம் ஆகுது போடு.
என்ன?
ஆமாங்க.
ஏய் என்ன ஆடு பிடிக்கலாம் மாடு பிடிக்கலாம் அதெல்லாம் சினையோட பிடிக்கலாம்.
ஏங்க ஆமாங்க ஆமா.
சரி, கட்டின பொண்டாட்டியும் சினையோட பிடிச்சிட்டு வரலாமா?
ஏங்க மூணு லட்ச ரூபா போட்டு கல்யாணம் பண்றான், அவன் பொண்டாட்டிக்கு சண்டை நிக்கலன்னா நீங்களே கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாரு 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 கேட்டாரு.
ஏ ஏ ஆனா நான் நான் கொடுக்குறேன். போடா போடா.
ஏண்டா
எப்படியோன்னு சனை அவன் பொண்டாட்டி ஆனாலும் சரி அவள் இருந்தாலும் சரி
ஏய், மா மாரியா கோயில்ல கொல்லு பட்டாசு வெடிக்குது.
குழாயில் வர்றாங்க கொல்லு பட்டாசு கூட்டிட்டு வர சொல்றான்.
ஏன் இப்ப என்னாச்சு? மாசமா இருந்தால திடீர்னு மந்திரி பொண்டாட்டிக்கு இது பிரசவலி.
ஆமா இது பிரசவமா?
ஆமா, புரசம் இல்லடா, செவிட்டு.
புருஷன் இங்க இருக்கிறா எப்படி வழி வரும்? ஆ
பிரசவலிடா,
பிரஷர்னா மாத்திரை வாங்கி கொடு. பிரஷர் மாத்திரை
செவிட்டு பூதி வாழ்த்து போயிட்டு. ஏ பிரசவல்றியா?
மண்ணை கூது அப்படின்னா என்னன்னா நடுமுள் நோப்பியா?
ஆ, பிரசவலி, அதனால வரத்துக்கு டைம் இல்லைன்னு சொல்லு.
சரி சரி. ஏன் ஏங்க திடீர்னு பொண்டாட்டிக்கு இடுப்பலி பிடிச்சிருச்சு.
ம் அப்படியா?
ஆமாங்க.
சீக்கிரமா போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டுட்டு முக்கியமான வேலை எப்படி முக்கியமான வேலை நான் எப்படி காமிக்கிறேன்?
ஆ சேர்த்திட்டு முக்கியமான வேலை என்ன வேலை?
நீ நீ என்ன இப்படி பிடிக்கிற?
எப்படி எப்படி ஹாஸ்பிட்டலில் சேர்த்திட்டு கூப்பிடுறான்.
ஆ, எப்படி மாசமா இருந்தால இங்கிருந்து நேரா போய் குடிசாம்பரத்தில் ஒரு கார் நடத்துக்கிட்டு கார்ல உட்காந்து மந்திரி மாட்டேன்.
எப்படி? ஆ ஆ
கார் எவ்வளவு வேகமா உட்காந்து அவ்வளவு வேகத்துல மந்திரி பொண்டாட்டி தள்ளிட்டு வரா, வரத்துக்கு டைம் இல்லை.
ஏங்க இடுப்பலி பிடிச்சது இல்லைங்க, விட்டு வர முடியுமா?
ம் முடியாது.
அதனாலங்க மோர்பாளையம் சந்தையில, ஆ மோர்பாளையம் ஏதோ பஸ் ஸ்டாப்ல ஆ ஒரு கார் ஒன்று எடுத்துட்டு காருக்குள்ள மந்திரி உட்காந்துட்டான்.
ஆ ஆ ஏதோ ஒன்று. ஆ ஆ ஆ சரி.
கார் எவ்வளோ வேகமா போகுதா, கார் பின்னாடி தள்ளிட்டே பொண்டாட்டி போகுது, வரதுக்கு டைம் இல்லை.
ஆ ஏண்டா அவன்
ஏன்டா? ஆ ஏங்க ஏங்க ஏப்பா
கோமாளினா
ஏண்டா அவன் பொண்டாட்டிக்கு தானே இடுப்பு வலி பிடிச்சிருக்குது, அவன்
ஆமாங்க.
இல்லை, வணக்கம் வச்சல, வேற ஒன்று.
பொண்டாட்டி பின்னாடி தள்ளிட்டு வரா, இவன் உள்ள உட்காந்துட்டு
ஆ
வணக்கம் வச்சேன்,
போறானா?
ஆமாங்க.
ஏன்னா
அவன் பொண்டாட்டி எப்படியோ போயிட்டு வரான், நம்மளுக்கு என்ன?
அதனால தான் நான் கேட்டேன்.
போடா போடா.
அப்படி பாரு. ஏய் ஏண்டா?
இன்னைக்குள்ள முடிச்சு போடுவீங்க.
ஆமா
ஏன்னா அவன் பொண்டாட்டி தானே மாசமா இருக்கிறா, நீ என்ன குழாய் மேல உட்காந்தா?
ஆமா, ஏண்டா இன்பத்துல பங்கெடுக்கும்போது துன்பத்துல பங்கெடுக்கணும்ல.
ஆமாண்ணா.
அதனால இங்கிருந்து போய் நாமக்கல் ஜிஹெச்ல பெரிய பெரிய டாக்டர் பார்த்து ரெண்டு பெட்டு எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஜிஹெச் போயிட்டீங்க. ஆ எதுக்கு திமிரா?
இல்ல இல்ல ரெண்டு பெட்டு பங்கெடுக்கணும்லடா.
பங்கெடுக்கணும்.
ரெண்டு பெட்டு எடுத்து ஒரு பெட்டில் மந்திரி படுத்துக்கிட்டான், இன்னொரு பெட்டில் மந்திரி பொண்டாட்டி
ஆ படுத்துக்கிட்டான்.
Tamil Thiruvizha.
படுத்துக்கிச்சு.
படுத்துக்கிச்சு.
ஆ, மந்திரிக்கு பதிலா மந்திரி பொண்டாட்டிக்கு பதிலா மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி பெக்க.
ஆ ஆ ஆ முக்க வெக்க.
மகாராஜா அந்த சத்தி நாக்கு போட்டு நக்க அப்படியே சுரோடுன்றாரா சுரோடுறாரா.
ஆ அப்படியே சொல்லணுமா? மகாராஜா எப்படியோ ஜிஹெச் போயிட்டாருங்க.
ஆ
போனோடனே ரெண்டு பெட்டு எடுத்துட்டாங்க.
சரி
ரெண்டு பெட்டு எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு
சொல்றா.
ரெண்டு பெட்டு எடுத்த உடனே
ரெண்டு பெட்டு எதுக்கு?
நீ அடிக்கிறியா?
பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு.
அவன் பொண்டாட்டிக்கு தானே இப்போ இடுப்பு வலி, ரெண்டு பெட்டு எதுக்கு?
ஆமாங்க. ஏங்க புருஷன் பொண்டாட்டி துன்பத்திலேயே பாதி பங்கு எடுத்துக்கிறோம்.
ஆ ஆ
அந்த மாதிரிங்க கோமாளி ஒரு பெட்ல படுத்துட்டு முக்க, கோமாளி பொண்டாட்டி நோகாம குழந்தை பெக்க, அவன் முக்க இவ பெக்க, மகாராஜா நீங்க மண்டி போட்டு நக்க.
முக்க பெக்க ஆ ஆ அதான்.
ஏண்டா
எப்படி சொன்னாலும் அடிக்கிறானா?
எப்படி சொன்னாலும் அடிச்சானா?
அடிக்கிறானா? அடிச்சுட்டானா? ஆ, அடிக்க மாட்டானா?
ஆ, இப்ப நான் போறேன், நீ அடிக்க மாட்டாரு பாரு. பாத்தியா?
நீ அவ்வளவு பேர் புடிங்கியா?
நான் ஆட்டோ.